மருத்துவம் கிராம நிர்வாக அலுவலர் வேலை வாங்கி தருவதாக கூறி பதினெட்டு லட்சம் மோசடி செய்த காட்பாடி ஏ எஸ் ராஜா மீது வேலூர் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார்.
K Kumar son of Karigounder, Samanthipuram, Kesavaram post, Polur taluka, Tiruvannamalai district. மருத்துவத்துறையில் வேலை வாங்கி தருவதாக ஏஎஸ் ராஜாவிடம் காட்பாடி ரூபாய் எட்டு லட்சம் ரொக்கமாக கொடுத்தேன். ஆனால் இதுவரையிலும் வேலை வாங்கி கொள்ள பணம் தரவில்லை. அதன் சார்பாக எஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தும் தக்க நடவடிக்கை இதுவரை எதுவும் கிடைக்கவில்லை.
J Sivaprakash, Allivaram, Kannathur post, Vellore taluka Vellore taluk. என்னுடைய மகளுக்காக விஏஓ வேலைக்காக ஸ்ரீ காட்பாடி ராஜா அவர்களிடம் ரூபாய் பத்து லட்சம் ரொக்கமாக கொடுத்தோம். இது நாள் வரை கொடுக்கிறேன் என்று சொல்லி இதுவரையும் கொடுக்கவில்லை. அதனால் எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்தும் அவர் மீது சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அவர் தற்போது தனது சம்பந்தி வீட்டில் தலைமறைவாக இருப்பதாக, ஆரணியில் தலைமறைவாக இருப்பதாக கேள்விப்பட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆரணி.